Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். பேராபத்து நமக்கு நடக்கும் பொழுது அது அதிர்ஷ்டமாக கூட மாறும் வாய்ப்பு அமையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடும் போது. ஒரு அன்பர் அவர் பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிலிருந்து அவங்க கஷ்டப்பட்டு அந்த அன்பர் வந்து ஒரு வீடு வாங்குறாங்க. அவங்களுக்கு எதிர்பாராத விதமாக கடன்கள் நிறையா வந்துடுது. அந்த வீடு வாங்குறத பொறுத்து மட்டும் இல்லை, குழந்தைகள் படிக்கும் விஷயத்திலும் அவங்க வெளியில் கடன் வாங்க ஆரம்பித்தார்கள். கணவருடைய வருமானம் அவங்களுக்கு பற்றாம போயிடுது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட தீவிர பக்தை அவங்க. கடன் வெளியே வாங்கவும் வட்டி வந்து அவங்களால கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் அவங்க குடும்பத்தில் இருந்த சந்தோஷம் போய் ரொம்பவே அவங்க கஷ்டப்பட ஆரம்பித்தாங்க. ஒரு காலகட்டத்தில் சாப்பாட்டுக்கு கூட அவங்க கஷ்டப்பட ஆரம்பித்தார்கள். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்பது போல அந்த அன்பர் என்ன செஞ்சாங்க, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை மனம் உருகி வேண்ட ஆரம்பித்தாங்க. அம்மா, என்னுடைய சூழ்நிலை, என் கணவரோட வருமானம் குடும்பம் நடத்த எனக்கு போதுமானதாக இல்லை, நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறோமா, ரெண்டு குழந்தைய வச்சுட்டு. என் கணவருக்கு வந்து அவங்க வேண்டிக்கிறாங்க, ஒரு நல்ல வேலை அமையவும் என்னுடைய கடன் சுமை முழுவதும் போக்க எனக்கு வழி சொல்லுங்க, நான் உழைக்க தயாராக இருக்கேன், ஆனால் எனக்கு வழி தெரியலைம்மா, எனக்கு நீங்கள் வழி சொல்லுங்க, அதை நான் ஏற்று நான் அதன்படி நடக்கின்றேன், ஏ நீங்கள் என்ன சொன்னாலும் நான் மனசார ஏற்றுக்கிறேன்ட்டு அந்த அன்பர் வந்து தினைக்கும் சர்வ இருபத்தி நான்கு மணி நேரமும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செஞ்சுட்டே இருந்தாங்க. அவங்க எல்லா வேலையும் செஞ்சாலும் அவங்க மனசில் வந்து ஓடிக்கொண்டே இருந்தது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சிந்தனை. அவங்க ஒவ்வொரு இரத்த துளிகளிலும் அந்த அணுக்களிலும் அவங்களுக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட நினைவுகள் பதிந்திருந்தன. இப்படியாக இருக்க நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம குழந்தைங்க சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறோமேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனம் தளராமல் நிச்சயமாக நமக்கு ஒரு வழியை வந்து மதர் காண்பிப்பார்கள் என்ற முழு நம்பிக்கை மட்டும் அவங்க மனசில் இருந்தது.
போராட்டம் எவ்வளவு போராட்டம் வந்தாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட அவங்க சமர்ப்பணம் செய்து வந்தார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவங்களுக்கு வர நெருக்கடியை வந்து கண்ணீராக ஸ்ரீ அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து வந்தார்கள். இப்படி இருக்க அவங்களுடைய கஷ்டங்கள் வந்து ரொம்பவே அழுத்த அவங்க வந்து சொந்தமாக வச்சிருந்த வீடை விற்கக்கூடிய நிலைமை அந்த அன்பருக்கு வந்தது. அதையும் ஏற்றுக்கொண்டார்கள். இதுவும் ஸ்ரீ அன்னையின் சித்தமாகவே ஏற்றுக்கொண்டு அவங்க அந்த வீட்டை விற்று கடனை அடைத்தார்கள். அவங்களுக்கு இருந்த கடன் எல்லாத்தையுமே அவங்க அடைச்சிட்டாங்க. வாடகை வீட்டில் குடியிருந்தார்கள். வாடகை வீட்டில் குடியிருக்கும் பொழுது அவங்க வந்து மதரை வந்து முழுமையாக மனசார ஆத்மாத்மா வேண்டிக்கிட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட அவங்க முழுமையாக தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு தான் இருந்தாங்க. அம்மா, சொந்தமாக வாங்கின வீட்டை விற்று விட்டேன், என்னுடைய சூழ்நிலை உங்களுக்கு தெரியாததில்லை, நீங்கள் தினைக்கும் பார்க்குறீங்க தாயே, எனக்கு தாய் தந்தையாக இருந்து என்னை வழி நடத்துவதும் நீங்கள் தான் அப்படின்ட்டு அவங்க நம்பிக்கை இழக்கலை. விற்ற வீடு நான் திரும்பியும் மறுபடியும் சொந்தமாக வீடு வாங்கணும், என் கணவருக்கு நல்ல வேலை கிடைக்க அருள் புரியுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பிரார்த்தனை செய்வதும் கடிதம் மூலமாக ஆசிரமத்துக்கு எழுதுவதும் புஷ்பம் அவங்களுக்கு கிடைக்கிற மலர் வைத்து தினைக்கும் அவங்க வந்து அவங்களால இயன்ற மலர்களை வைத்து அவங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க கணவருக்கு நல்ல ஒரு வேலை கிடைத்தது, சம்பள உயர்வு கிடைத்தது. அவங்களே எதிர்பார்க்கலை, எதிர்பாராத விதமாக அவங்க ஒரு வீட்டை வந்து சொந்தமாக வாங்கக்கூடிய சூழ்நிலையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அமைச்சு கொடுத்தாங்க. ஏளனம் செய்த உறவினர்கள் முன் அவங்க வந்து அந்த வீட்டில் போய் குடியிருந்தாங்க. அந்த வீட்டில் குடியேறினது வந்து அவங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வாங்கி கொடுத்த வீடாகவே, அம்மா நீங்கள் கொடுத்த வீடு, நீங்கள் உங்கள் மகளுக்கு வாங்கி கொடுத்த வீடு என்று ரொம்ப மகிழ்ச்சியாக ஏற்று அவங்க வந்து அந்த வீட்டில் குடியிருந்தாங்க. குடியேறிய காலகட்டத்திலிருந்து அவங்க படிப்படிப்படியாக முன்னேறி வாழ்க்கை தரம் அவங்களுக்கு உயர்ந்து கொண்டே இருந்தது. அந்த அவங்க பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே மறைந்தன. பனி போல அந்த கஷ்டங்கள் முழுவதும் மறைந்தன. இப்போ அந்த அன்பர் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிலைத்து இருந்தது. அப்போ குடும்பத்தில் வந்து சில சில சலசலப்புகள் இருந்தாலும் அதை அனைத்துமே பனி போல விலக ஆரம்பித்தன. இந்த பதிவு ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த அன்பருடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனை கஷ்டத்து கஷ்டங்களையும் அவங்க பொருட்படுத்தாமல், ஸ்ரீ அன்னை இருக்காங்க, ஸ்ரீ பகவான் இருக்காங்க, தனக்கு ஏதாவது ஒரு வழி செய்வாங்க. இந்த கஷ்டம் வந்து நாம் வந்து அவங்க மனசார ஏற்றுக்கிட்டு நிச்சயமாக நம்ம இந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுவோம் என்ற நம்பிக்கை மட்டும் அந்த அன்பரிடம் இருந்தது. அவங்க முழுமையாக நம்பினாங்க. அதற்கு அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு மறுபடியும் வீடு வாங்குகின்ற சூழ்நிலையை ஸ்ரீ அன்னை ஏற்படுத்தி கொடுத்தது மட்டும் இல்லை, அவங்க கணவருக்கு கை நிறைய சம்பளத்தில் வேலையும் அவங்க அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் பனி போல படிப்படியாக விலகி அவங்க குடும்ப தரம் பொருளாதாரம் உயர்வு பெற்றார்கள். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை நாம் தாங்கிக் கொண்டு நாம் ஏற்றுக்கொண்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை முழுமையாக நம்ம பிரார்த்தனை செய்தால் நம்மளுடைய பிரார்த்தனை அதிர்ஷ்டமாக மாறும் என்பதுதான் இந்த பதிவு. இது உண்மை சம்பவம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய அன்பர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாதுங்க. ஆனால் முழுமையாக நம்ம நம்பிக்கையோடு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செய்தோமானால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நிச்சயமாக விலகி அதிர்ஷ்டத்தை, அதாவது நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். அந்த அன்பர் எதிர்பார்க்கலை மறுபடியும் வீடு வாங்குவோன்ட்டு. ஆனால் கண்டிப்பாக வந்து அதை நடத்தி கொடுப்பாங்க மதர்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. அதே மாதிரி வீடும் அமைந்தது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து அதற்காக கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இருக்காங்க, நம்மளை வழி நடத்துகிறாங்க. அவங்க வழியை நாம் சென்றோம் ஆனால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே, கடன்கள் அனைத்துமே விலகும். கண்டிப்பாக கஷ்டங்கள் முழுமையாக ப விலகி நமக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் உயர்வை கொடுப்பாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.